Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பந்தலூரை அடுத்துள்ள மாழவன் சேரம்படி ஊராட்சி ஒன்றிய பள்ளி மைதானத்தில் வைத்து மலையரசன் விளையாட்டுக் குழு சூப்பர் பாய்ஸ் நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என ஒன்று சேர்ந்து 31ஆம் ஆண்டு கைப்பந்தாட்ட போட்டி மிக சிறப்பான முறையில் நடத்தினர். இங்கே தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் வாழக்கூடிய இடமாக இருந்து வருகிறது. மேலும் இந்த விளையாட்டுப் போட்டியில் கர்நாடகா, தமிழ்நாடு என 14 அணிகள் கலந்து கொண்டன. இதில் இறுதியாக இந்தியன் பாய்ஸ் அணி ஏலமன்னா, Tiruvallur sports club, Malaiyarasan super boys, Malavan Serampadi, SFSC Gudalur போன்ற 4 அணிகள் இறுதி தேர்வு செய்யப்பட்டன. இதில் இந்தியன்ஸ் பாய்ஸ் ஏலமன்னா முதலிடம் பெற்று 10,000 ரூபாய் பணமுடிப்பும் சுழல் கோப்பையும் பெற்றது. இரண்டாம் பரிசு 7,500 ரூபாயும் சுழல் கோப்பையை திருவள்ளுவர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கிளப் பெற்றது. மூன்றாவது இடத்தை மலையரசன் சூப்பர் பாய்ஸ் மலவன் சேரம்பாடி 5,000 ரூபாயும் சுழல் கோப்பை தட்டி சென்றது. நான்காம் இடம் பிடித்த SFSC Gudalur அணி 2,500 பணம் முடிப்பும் சுழல் கோப்பையும் தட்டி சென்றது. இந்த விளையாட்டை காண கூடலூர், பந்தலூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள விளையாட்டு வீரர்கள் கண்டு ரசித்தனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டை மலையரசன் விளையாட்டுக் குழு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இந்த விளையாட்டை ஊக்குவிக்க கோலப்பள்ளி சுற்றுவட்டார விளையாட்டு வீரர்கள், பொதுமக்கள் இயன்ற உதவியை செய்தனர்.